தன் வீட்டு பெண்களை தரையில் உட்கார வைத்த தலைவர்களுக்கு மத்தியில் 14 மாவட்ட தலைமையில் பெண் சிறுத்தைகளுக்கு சிம்மாசனம் போட்டு அமர வைத்த தாய் சிறுத்தையே உன்னை வணங்குகின்றோம். நன்றி. மன்னராய் ஆண்டவர் எல்லாம் எங்களுக்கு அண்ணனாய் நின்றதில்லை. மன்னராய் ஆண்டவர் எல்லாம் எங்களுக்கு அண்ணனாய் நின்றதில்லை. மாமன்னனே, நீ மட்டும்தான் அண்ணனாய் நின்றாய், அறிவாய் வென்றாய். தெரியுமா சேதி? தெரியுமா சேதி? அண்ணன் என்பவன் அப்பனில் பாதியாம். அண்ணன் என்பவன் அப்பனில் பாதி. நீ வந்து நின்றால் அங்கு நிற்குமா சாதி என்று தோற்குமா நீதி? உடை உடுத்துவதில் உங்களுக்கு இருக்கும் நேர்த்தி, உடை உடுத்துவதில் உங்களுக்கு இருக்கும் நேர்த்தி உலக தலைவர்களுக்கு இணையான கீர்த்தி. மக்கள் விடுதலையில் நீங்கள் அம்பேத்கரில் சேர்த்தி. ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும், ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் என்றுமே நீங்கள் ஒருவர்தான் வாத்தி வாத்தி வாத்தி. பள்ளி பாடத்தை அடித்து சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்கள் ஆயிரம் உண்டு. அரசியல் ஆல மரத்தின் ஆணி வேர் வரை படித்து வகுப்பெடுக்க பேராசான் உன்னை விட்டால் யாரும் இல்லை. கடலூரோ கன்னியாகுமரியோ, கடலூரோ கன்னியாகுமரியோ, காஞ்சிபுரமோ கள்ளக்குறிச்சியோ, மதுரையோ மன்னார்குடியோ, சிதம்பரமோ சிற்றூரோ, ஓட்டு கேட்டு காலில் விழ 1000 பேர் வரலாம். தேர்தல் வந்தால் ஓட்டு கேட்டு காலில் விழ 1000 பேர் வரலாம். ஒடுக்கப்பட்டவர் அழுகுரல் கேட்டால் ஓடி வந்து நிற்கும் தலைவன் நீ மட்டுமே. ஓட்டு போட மட்டும் விரல் நீட்டிய எங்களுக்கு விரல் நீட்டி கேள்வி எழுப்பும் வித்தை கற்பித்தவர் நீங்கள் தான். ஓட்டு போட மட்டும் விரல் நீட்டிய எங்களுக்கு விரல் நீட்டி கேள்வி எழுப்பும் வித்தை கற்பித்தவர் நீங்கள் தான். உரக்க பேச பயந்த எங்களை, உரக்க பேச பயந்த எங்களை உரிமையை கேட்க உசுப்பி விட்டவர் நீங்கள் தான். அரியணை சுமந்து சென்ற கூட்டத்தை, அரியணை சுமந்து சென்ற கூட்டத்தை அந்த அரியணையிலேயே அமர வைத்து அழகு பார்த்தவர் நீங்கள் தான். பெண்களை ஆடவிட்டு, பெண்களை ஆட வைத்து கூட்டம் சேர்க்கும் ஊரில், பெண்களை ஆட வைத்து கூட்டம் சேர்க்கும் ஊரில் பெண்களை சிறுத்தைகளாய் களமாட வைத்து அழகு பார்த்தவர் நீங்கள் தான். சேரி என்றும் ஊர் என்றும் சண்டையிட்ட ஊரிலே சமத்துவத்தை கட்டமைத்த சாக்ரடீஸ் நீங்கள் தான். நடுநிலை என்பதே பொய் என்று ஈக்குவாலிட்டி கற்பித்த இளம்பொறியே நீங்கள் தான். அடிதட்டு மக்களை அரியாசனத்தில் ஏற்றி வைத்ததில் எங்கள் அம்பேத்கர் நீங்கள் தான்.
நீங்கள் பாராளுமன்றத்தில் எழுந்து நிற்கும் போதெல்லாம் தமிழினமே அமர்ந்து கேட்கின்றது, எங்களுக்கான தலைவன் குரல் இந்தியாவில் ஒலிக்குதென்று. கண்டா வர சொல்லுங்க என்று சுவரொட்டி வெட்டும் வெட்டிகளே, கண்டா வர சொல்லுங்க என்று சிதம்பரத்தில் சுவரொட்டும் வெட்டிகளே, 24 மணி நேரமும் இவரை போல் மக்களுக்காய் உழைக்கும் தலைவனை இந்தியாவில் நீங்கள் கண்டா வர சொல்லுங்க. 24 மணி நேரமும் இவரை போல் மக்களுக்காய் உழைக்கும் தலைவனை இந்தியாவில் கண்டால் நீங்கள் வர சொல்லுங்க. 20 ஆண்டுகள், வெறும் 20 ஆண்டுகள் எழுதியும் பேசியும் ஆண்ட வின்ஸ்டன் சர்ச்சில் இங்கிலாந்தில் சகாப்தம் என்றால், எழுத்து, பேச்சு, மக்கள் போராட்டம், கட்சி தலைமை, சமுதாய ஒற்றுமை, சனாதன எதிர்ப்பு, சாதிய ஒழிப்பு, பெண் விடுதலை என்று எடுத்துக்கொண்ட துறைகளில் எல்லாம் வெறும் சாதனை இல்லை, பெரும் சரித்திரம் படைத்த நீங்கள் இந்தியாவின் சகாப்தம். என் நிலையிலும் தன்னிலை மாறாதவர் நீங்கள் என்பதால் தான், என் நிலையிலும் தன்னிலை மாறாதவர் நீங்கள் என்பதால் தான் மண்ணிலிருந்து வந்த பானையும் சிதம்பரத்தில் மகத்துவம் படைத்தது. மண்ணிலிருந்து வந்த பானையும் சிதம்பரத்தில் மகத்துவம் படைத்தது. பனைமுகமாய் கடலூரில் மூன்ற உலக சாதனை படைத்தது. நீங்கள் எழுதும் அழகை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு தோன்றும் சந்தேகம், நீங்கள் எழுதும் அழகை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு தோன்றும் சந்தேகம், வரலாறை பேனா பிடித்து எழுதுவார்கள், வரலாறை பேனா பிடித்து எழுதுவார்கள், ஒரு வரலாறே பேனா பிடித்து எழுதுகின்றதே.
அருமை.
பேனாவில் மை ஊற்றி எழுதும் தலைவர்களுக்கு மத்தியில் வஞ்சிக்கப்பட்ட கூட்டத்திற்காய் சுய மரியாதையையும் தன் மானத்தையும் ஊற்றி எழுதிய தலைவன் நீ. உறங்கி விழிக்கும் தலைவர்களுக்கு மத்தியில், உறங்கி விழிக்கும் தலைவர்களுக்கு மத்தியில் எங்களுக்காய் உறக்கத்தை தொலைத்த தலைவன் நீ. பணம் படைத்தவர்களோடு பகட்டுக்காக நின்ற தலைவன் அல்ல, பணம் படைத்தவர்களோடு பகட்டுக்காக நின்ற தலைவன் இல்லை, பாமர கூட்டத்தில் ஒருவனாய் நின்ற தலைவன் நீ.
சபாஷ்.
மேல தாளத்துடன் திருமணம் முடித்து வருவாய் என உங்கள் தாய் காத்திருக்க, மேல தாளத்துடன் திருமணம் முடித்து வருவாய் என உங்கள் தாய் காத்திருக்க, நீயோ ஆணவ படுகொலை செய்யப்பட்ட மகனுக்காக அழும் தாயின் கண்ணீர் துடைக்க கொண்டிருக்கிறாய்.
தலைநகரிலே பல ரத்தின கம்பளம் விரித்து உனக்காய் காத்திருக்க, தலைநகரிலே பல ரத்தின கம்பளம் விரித்து உனக்காய் காத்திருக்க, நீயோ கடைகோடி கிராமத்தில் எங்களோடு சுடுகாட்டு பாதைக்கு போராடி கொண்டிருக்கிறாய்.
உண்மை உண்மை.
வடநாட்டில் 300 மந்திரங்களை சொல்லி ஒரு பேயை விரட்டி அடிக்கிறார்களாம். வடநாட்டில் 300 மந்திரங்களை சொல்லி ஒரு பேயை விரட்டி அடிக்கிறார்களாம். கொஞ்சம் தமிழ்நாட்டு பக்கம் வாருங்கள். திருமா எனும் மூன்றெழுத்து மந்திரத்தால் அடக்குமுறை பேய்களை, 1000 பேய்களை அனுதினமும் அழித்துக் கொண்டிருக்கிறோம், விரட்டி கொண்டிருக்கிறோம்.
மாநாட்டிலே தெரிஞ்சிருக்குமே.
உண்மை உண்மை. அன்று காட்சி ஊடகத்தில் கடைசி செய்தியாக கூட எங்களை பற்றி சொன்னதில்லை. அன்று லட்சம் பேர் திரண்டாலும் காட்சி ஊடகத்தில் கடைசி செய்தியாக கூட எங்களை பற்றி சொன்னதில்லை. இன்று சிறுத்தைகளை தவிர்த்து செய்திகள் இல்லை, சிறுத்தைகளை தவிர்த்தால் அது செய்திகளே இல்லை. அச்சு ஊடகத்தில் 3 காலத்திற்கு மேல் எங்கள் செய்தி இருந்ததில்லை. இனி எவரும், ஏன் இனி எவனும் எங்களுக்காக காலம் ஒதுக்க தேவையில்லை. ஏனென்றால் இது சமூக ஊடகத்தில் இது எங்கள் திருமா காலம், எங்கள் தலைவர் காலம், எங்கள் பொற்காலம். கணினியோ கைபேசியோ திரையிலும் சரி தரையிலும் சரி, கணினியோ கைபேசியோ திரையிலும் சரி தரையிலும் சரி, இனி சிறுத்தைகளே வெல்லும். அது உன் புகழே சொல்லும் தலைவா, உன் புகழே சொல்லும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாத்தி வாத்தி என்று தேர்ந்தெடுத்த வாத்தியாராய்.